நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று நாம் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரோட ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போவது ஹோமியோபதி டாக்டர். இங்கேயும் செவ்வாய் தான் தொடர்பு, இங்கேயும் செவ்வாய் தான் சுபத்துவம் இருந்தாலும் அந்த ஜாதகர் ஹோமியோபதி மருத்துவராக இருக்கிறார். அதுக்கு என்ன காரணம் என்பதையும் அவருடைய ஜாதகத்தையும் நாம் இப்போது முழுமையாக பார்ப்போம். நம்மிடம் ஜாதகம் பார்க்க இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர் போன்ற தகவல்களை இங்கே போடக்கூடிய நம்முடைய எண்ணான எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தஞ்சு இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்து உங்களுடைய ஜாதக பலனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அல்லது உங்கள் ஜாதகத்தை அனுப்பி உங்கள் பலனை தெரிந்து கொள்ளலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி இந்த நம்பர் தான். சரிங்களா? இப்போது நாம் அந்த ஹோமியோபதி ஜாதகருடைய டாக்டருடைய ஜாதகம் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். இங்கே இந்த ஹோமியோபதி டாக்டர் இந்த ஹோமியோபதி டாக்டர் பிறந்த நேரம் பதினைந்து சாரி பிறந்த தேதி பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. டைம் வேண்டாம். லக்கணம் வந்து மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்காரு. நாலாம் இடத்தில் சூரியன், சூரியன் இருபத்தி ஏழு டிகிரி, அஞ்சுல சனி இருபத்தி ரெண்டு டிகிரி, சுக்கிரன் இருபத்தி ஒன்பது டிகிரி, புதன் ஜீரோ ஜீரோ, கேது அஞ்சு டிகிரி, குரு பன்னெண்டு டிகிரி, செவ்வாய் பதிமூணு டிகிரி, ராகு அஞ்சு, சந்திரன் இருபது டிகிரி. இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகர் என்னிடம் வந்து ஜாதகம் பார்க்க வந்தவர் தான். எடுத்தோடனே நான் அவரை கேட்டேன், நீங்க மருத்துவத்துறையில் இருக்கீங்க, ஆனால் அந்த மருத்துவத்துறையில் உள்ள அடுத்த படையில் இருக்கீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், ஆமாம், நான் ஹோமியோ மருத்துவராக இருக்கின்றார். இங்கே எதனால் இவர் மருத்துவர் என்றால், லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தை குருவுடன் இணைந்து, குருவும் இங்க பாத்தீங்கன்னா குரு பன்னெண்டு டிகிரி, செவ்வாய் ஒரு டிகிரியில அப்படியே குரு ஆட்சி பெற்ற குருவோட செவ்வாய் மிகப்பெரிய சுபத்துவம் அது இருந்து லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை இங்கே அவர் தொடர்பு கொள்கிறார். அது மட்டும் இல்லாம ராசி, அதாவது ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் இங்கே செவ்வாய் தொடர்பு கொள்ளும் போது மிகப்பெரிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதாவது லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தையுமே இங்கே அவர் தொடர்பு கொள்கிறார். இதனால தான் இவர் இங்கே மருத்துவத்துறை ஆகிய மருத்துவத்துறையில் இருக்கிறார். இன்னொரு ஏன் இந்த யோகம் குருவுடன் இணைந்திருக்காரு, இங்கே நல்லா இருக்கு, ராசி இரண்டாம் லக்கணம் இரண்டாம் இடத்தோட புதன் செவ்வாய் தொடர்பு கொள்கிறார். ஏன் இங்கே இந்த யோகம் பங்கமாச்சுன்னா, சனி இங்கே பார்க்கிறார். சனியுடைய பார்வை இருபத்தி ரெண்டு டிகிரியிலிருந்து ஒரு பதினோரு கிட்டத்தட்ட ஒன்பது டிகிரி பார்வையில் இங்கே செவ்வாயை பாவத்துவப்படுத்துகிறார்.
அதனாலதான் இங்கே செவ்வாயுடைய சுபத்துவம் குறைந்து, அதனாலதான் இவர் ஜோதிடத்தின் அடுத்த படிநிலையாகிய எம்பிபிஎஸ் அலோபதியை விட்டுவிட்டு இவர் ஹோமியோபதி மருத்துவராக உள்ளார். இதுதான் என்னுடைய கருத்து. இங்கே ஜாதக ரீதியாக நான் எனக்கு அப்படிதான் தெரிஞ்சது. இந்த ஜாதகர் இப்போது இவருடைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால், தெரிய வந்தால் இவர் என்ன செய்கிறார், இப்போது என்ன சூழ்நிலை, இவர் வாழ்க்கையோட என்ன பிரச்சனைகள் என்பதை அன்பர்கள் தெரிஞ்சால் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை உங்க வாட்ஸ்அப்புக்கு நம்மளுடைய எண்ணுக்கு சொல்லுங்க. அப்ப நான் தகவல் தர்றேன் உங்களுக்கு. உங்களுக்கு கணிதம் எவ்வளவு சரியாக இருக்கிறது என்பதை மாணவர்கள் மாணவர்களோ ஜோதிட ஜோதிட ஆர்வலர்களோ தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நம்ம என்ன செய்யலாம், இங்கே நம்முடைய ஆஃபீஸ் என்பது மிக ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. அதனால பப்ளிக் பிளேஸ் இருக்கும்போது கார் வண்டி அதிகம் போயிட்டு சத்தம் கேட்டுட்டே இருக்கு. நம்ம மைக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம், மைக் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. வேற மைக் நம்ம அரேஞ்ச் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்த பிறகு அந்த சத்தத்தை நம்ம குறைச்சிருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நீங்க நம்மளுடைய ஜாதகம் பார்க்கணும்னா இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்த்துக்கலாம். பொருத்தம் பார்க்கறது, திருமண பொருத்தம் பண்றது, அதுக்கப்புறம் உங்களுக்கு கல்யாணம் தேதி குறிப்பது, எந்த விதமாகக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. உங்களுக்கு எந்த தகவலாக இருந்தாலும் ஜோதிட ரீதியாக நம்ம தொடர்பு கொண்டு என்னை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.